மதிப்பிற்குரிய தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வருஷம், அதாவது 2025ஆம் வருஷம் மே மாதம் 14ஆம் தேதி தற்போது உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். அன்றைய தேதிக்கு 6ஆம் இடத்தை விட்டு 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அமர்வார். இந்த 7ஆம் இடத்தில் ராசிநாதன் லக்னநாதன் போய் அமர்கின்ற பொழுது நமக்கு என்ன சுப பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதாவது வாழ்க்கையில் பல போராட்டங்கள் கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் கடந்துக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி அப்படிங்கிறது நமக்கான நல்ல பலனை கொடுக்குமா கொடுக்காதா? இந்த வருஷம் குரு பயிற்சி சொல்கிறாங்க, ராகு கேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. என்ன மாற்றங்கள் நிகழும், என்ன முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது ஒரு 2 பிரச்சனையாவது தீருமா தீராதா? அதில் முக்கியமாக பொருளாதாரம், வேலை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தனுசு ராசிக்கு உண்டு. அதே சமயத்தில் இந்த திருமண பந்த உறவு அப்படிங்கிறது இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு சீக்கிரமாக அமையணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதற்கு அடுத்தாப்புல இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற எத்தனையோ தனுசு ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு அதற்கான காலம் வந்துவிட்டதா, அது எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தால் அதையும் இந்த குரு பெயர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம், நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி. இப்படி பல விஷயங்களில் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகி போயிட்டே இருக்குது. அதே மாதிரி ஒரு அரசு சார்ந்த துறைகளுக்கான வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது சாதாரண ஒரு கூலி வேலைக்கு போனாலும் நிம்மதியான ஒரு வேலை கிடச்சி ஒரு சந்தோஷமான ஒரு வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக கிடச்சி அதில் நமக்கு ஒரு 10 பைசா மிச்சம் பண்ணி வாழ்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது ஒரு காலகட்டம் நமக்கு இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்களுக்குள்ள எதிர்பார்ப்பு இருக்குது இல்லையா? இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் நமக்கு என்ன கிடைக்குமா கிடைக்காதா, மனசு சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம், கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு சொல்லி. தனுசு ராசியில் கேது பகவானுடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரம் 4 பாதங்கள், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், சூரிய பகவானுடைய நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆக 9 பாதங்கள் இந்த தனுசு ராசியில் இருக்குது. அப்போ கேது பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இந்த தனுசு ராசிக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ இங்கே சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், எதுலேயுமே முதன்மையாக இருக்கணும், எதுலேயுமே கையஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தனுசு ராசி நண்பர்கள் சகோதர சகோதரர்கள் நினைக்கக்கூடிய அமைப்பு. அது நமக்கு உண்மையாகவே அதிகமான ஒரு உணர்வுகள் இருக்கும், ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற வைராக்கியம்.
அதே மாதிரி இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில் ஒரு முதன்மையாக இருக்கணும், மற்றவர்கள் முன்பு நாம் ஒரு கையஸ்டாக வாழணும், ஒரு லக்ஸுரியஸாக வாழணும் அப்படிங்கிற அமைப்பு இவங்ககிட்ட அதிகமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது வந்து எப்படினாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வைராக்கியம் இந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டு. இப்படியாக மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்து கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களால் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் எங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன பலனை கொடுக்கும்? திருக்கணித பஞ்சாங்கத்தின் பிரகாரம் நம்மளுடைய ராசி லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் பயிற்சியாகி 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ அர்த்தாஷ்டம சனியாக ஒரு 2.5 வருஷம் செயல்பட போகிறார். இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறோம். இந்த சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது வந்து இந்த 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயாரின் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயர்கல்வி, உயர் வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது இதிலெல்லாம் கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுத்துக்கிட்டு ஒரு மனசங்கடப்படுற மாதிரியான ஒரு நிகழ்வுகளெல்லாம் இருக்கும். அப்படின்னா ஒரு மருத்துவ செலவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, மருந்து மாத்திரை அதிகமாக எடுத்துக்கிறது, எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் இந்த மண்மனை யோகங்களில் கொஞ்சம் தாமதப்படுத்துறது, இருக்கின்ற இடத்த விட்டு கொஞ்சம் மாறி இருக்கணும்னு நினச்சாலும் ஒரு மனசங்கடங்கள் வர்றது, மாற முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது, இப்படியான நிகழ்ச்சிகள்லாம் இந்த அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய அமைப்பில் அப்படிங்கிறது குருபகவானுடைய பார்வை நமக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ அந்த குரு பயிற்சி நம்மளை சரி பண்ண போகுது அப்படிங்கிறதா. அப்போ ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு ஒரு நெகட்டிவான பலனை கொடுத்தாலும் இன்னொரு கிரகம் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். 9 கிரகங்களுமே சேர்ந்து மொத்தமாக ஒரு ஜாதகரை வாட்டி வதைக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஆதிக்கம் உண்டு. அதற்கான பலனைத்தான் நாம் அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில் ராசிநாதன் லக்னநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான், 4ஆம் அதிபதியும் அவர்தான். அப்போ 1ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் பொறுப்பேற்று வரக்கூடிய கேந்திராதிபத்தியம் பெற்ற குரு பகவான் மறுபடியும் ஒரு கேந்திரத்தில் போய் நிற்க போறார். 7ஆம் இடத்துல நிற்க போறார். இந்த இப்போ 7ஆம் இடம் வலுப்பெறுமா? நிச்சயமாக வலுப்பெறப் போகின்றது. இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னர் முதன்மையான விஷயம். அதுக்கப்புறம் நம்மோடு பயணிக்கக்கூடிய அத்தனை உறவுகள் அப்படிங்கிறத விஷயத்தையும் இந்த 7ஆம் இடம் தான் சொல்லி நமக்கு கொடுக்கும். அப்போ அந்த 7ஆம் இடத்தில் போய் குரு பகவான் இருக்கிறது நல்லதா அப்படின்னால், குரு இருக்கும் இடம் அப்படிங்கிறது பலனை குறைத்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது பலனை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அப்போ இந்த குருபகவானுடைய பார்வை எங்கே விழுகுது? அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். 7ஆம் பார்வை ராசியவே பார்க்கிறார். 9ஆம் பார்வை முயற்சி ஸ்தானம் 3ஆம் இடத்தை பார்க்கின்றார். இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது 9ஆம் பார்வையில் இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டத்தில் ராகு பகவானும் பயிற்சியாகி 3ஆம் இடத்துக்கு தான் வருவார். பொதுவாகவே ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த விதத்தில் வந்து ராகுவும் மூணாம் இடத்துக்கு வருவார். இப்போ கேது பகவான் வந்து ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருப்பார். அப்போ கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம், நிறைய இறை வழிபாடு பக்தி வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அர்த்தம். 9.5 கேது இருந்தால் நிறைய கோயில் குளங்களுக்கு சென்று நம்மளுடைய மனசை வந்து திடாகத்தமாக வச்சுக்கிறது, ரிலாக்ஸாக வச்சுக்கிறது, ஒரு பக்தி மார்க்கம் ஞான மார்க்கத்தின் வழியாக நம்ம மனசை வந்து பண்படுத்திக்கிறது அப்படிங்கிறது. அப்போ இறைபக்தி மட்டுமே இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கொடுப்பார். அதே மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட இடத்துல கேது இருக்கின்ற பொழுது தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இங்கே 4ஆம் இடத்தில் சனி இருப்பது அப்படிங்கிறது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாதிக்கும் அப்படிங்கிற அமைப்பு இல்லையா? இந்த ரெண்டு விஷயம் தான் ஜாதகர்களுக்கு வந்து இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். மற்றபடி இந்த குருவினுடைய பார்வை 11ஆம் இடத்தில் விழுகின்ற பொழுது எந்த விஷயத்துலலாம் நம்ம சாதிக்கணும்னு நினச்சோமோ சாதிக்க போகிறோம். இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து எதையுமே ரெட்டி பார்க்கக்கூடிய தன்மை, புரியுதுங்களா? அந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது ரெட்டிப்பு தன்மை. அப்போ ரெட்டிப்பு அப்படிங்கிறது இரண்டு இரண்டாக லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த 11ஆம் இடம் என்ன சொல்லுது? இரண்டாவது திருமணம் வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு முதன்மையாக செயல்படக்கூடிய அமைப்பு. அது வந்து ராசியவே லக்னத்தையே பார்ப்பது 7ஆம் இடம் அப்படிங்கிற 7ஆம் பார்வை அப்படிங்கிறதுனால முதல் திருமணமும் இங்கே முக்கியத்துவம் பெறுகின்றது. அப்போ நீண்ட நாட்களாக முதல் திருமணத்திற்கும் இரண்டாவது திருமணத்திற்கும் வரன்கள் பார்த்து கொண்டிருக்கிறேன், அந்த பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு அமைப்பு குருபலம் வந்து விட்டதா? அப்போ குரு பார்க்க கோடி தோஷம் நிகழ்ந்து ஒரு குதூகலமான மங்கள நிகழ்வுக்குள் நாம் நுழையப் போகின்றோம். அப்போ மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறப்போகுது. அப்போ சுபமங்கள யோகம் ஏற்படுகின்றது. அப்போ திருமண பந்தங்கள் கைகூடி வரும். நல்ல இடத்துல இருந்து வரன் அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதாவது நம்மளுடைய தெரிந்த நண்பர்கள் பழக்க வழக்கத்தில் இருக்கவங்க சொல்லி ஒரு வரன் அமையிறது அப்படிங்கிறது வந்து இந்த முதல் திருமணம். அதே மாதிரி இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறதுல அந்த பார்வை விழுகின்ற பொழுது, 11ஆம் இடத்தில் விழுகின்ற பொழுது இங்கேயும் அதே மாதிரி பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஒரு பொண்ணு அமைஞ்சு ரெண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு. இப்படித்தான் இந்த காலகட்டங்களில் இருக்கும். அப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வரப்போகின்றது. அதே மாதிரி வேலை விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அதாவது படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகள் அப்படிங்கிறது படிப்பை முடித்துவிட்டு உடனே ஒரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இங்கே நடக்கும். அதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன் தெரியுமா? 3ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் அதை 9ஆம் பார்வையாக ராகு பகவானை பார்ப்பது அப்படிங்கிறது வந்து முயற்சி முன்னேற்றங்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதான். இப்போ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தகவல் தொழில்நுட்பம் சிறப்பாக இருக்கும். அந்த துறையில் இருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தபடியாக கடன் சுமையில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு கடன்கள் தீரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். அப்போ கடன் தீரப்போகுது அப்படின்னு சொன்னால் அதற்கான வருமானத்தை நாம் எப்படியாவது ஈட்டு விடுவோம், வருமானம் வரும். அந்த வருமானத்தை வைத்து நாம் சிறப்பான ஒரு கடன் வாய்ப்புகளை தீர்த்துவிட்டு மன நிம்மதி பெறப்போகிறோம் அப்படிங்கிறது. அதற்கு கண்டிப்பாக ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தனகாரகன் ஏழிலிருந்து உங்கள் ராசி லக்னத்தை பார்ப்பது அப்படிங்கிறது எந்த வழியிலும் நமக்கு பணம் பொருள் செல்வாக்கியத்தை கட்டாயம் இந்த ராசி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை தீரும். அப்போ கடனில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அற்புதமான காலம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு மனை யோகம் அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். எப்படி வீடு மண்மனை யோகங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு. தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் நிறைய வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போது ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏனென்று சொன்னால் குரு பகவான் தங்கத்துக்கு அதிபதி, ஆபரணங்களுக்கு அதிபதியே அவர் தான். அவர் வந்து நமக்கு ஏழாம் பருவாக ராசியை பார்ப்பது, லக்னத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போது பொன் ஆபரணங்களுக்கு நாம் சொந்தக்காரர் ஆக போகின்றோம். அப்போது பொன் ஆபரணங்கள் பூட்டியாச்சுன்னா அடுத்து என்ன நடக்கும்? திருமண வயதில் இருக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிற அமைப்பு. புரியுதுங்களா? அதுக்கப்புறமா தூரதேச வெளிநாடு வாழ்க்கை யோகம் நிச்சயமாக உண்டு. வேலை வாய்ப்புக்கு போகிறது அப்படிங்கிறது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த குடியுரிமையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டே தீரும், தாராளமாக நம்பலாம். அதுக்கப்புறம் நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு நாம் கட்டாயம் சென்று வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. ஏனென்று சொன்னால் 9ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பார். ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக ஸ்தலங்கள், குருமார்களுக்கு வந்து ஒரு உதவி உபகாரங்கள் செய்கிறது, குருமார்களுடைய அருளாசை பெறுவது, பெரியோர்களை மதித்தல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நான் அந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படியெல்லாம் பண்ணிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம், ரொம்ப நாளாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, அந்த பிஸ்னஸில் வந்து ஒரு லாபத்தை எட்ட முடியல, எப்போவுமே ஒரு நஷ்ட கணக்காகவே வந்துக்கிட்டு இருக்குது, போட்ட முதல்ல எடுக்க முடியல, போதும் போதும் நான் ஒரு கட்டத்தில் இருக்கிறேன், இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு தவியாக தவிச்சிட்டு இருக்கிறேன், இக்கட்டான சூழ்நிலை நிற்கிறேன், இந்த செய்கிற தொழிலையே அபிவிருத்தி பண்ணலாமா, இல்லை வேறு பிஸ்னஸுக்கு போகலாமா, இது போனால் இந்த பழைய கடனை எப்படி அடைக்கிறது, அதுக்கான வருமானத்தை எப்படி நான் ஈட்டுறது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இருப்பீங்க. இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லோருக்குமே இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக வந்து அதில் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்போ தாமதம் தான் ஆகும்.
ஒவ்வொரு விஷயத்திலும் தாமதமாகும். ஆனாலும் லாபம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, நிச்சயமாக லாபம் உண்டு. அப்போ ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு லைஃப் செட்டில்மெண்ட்டுக்கோ அல்லது நம்மளுடைய பிஸ்னஸ் பார்ட்னராகவோ எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி, நமக்கு ஒரு உதவி உபகாரங்கள் பண்ணி, நமக்கு ஒரு கைப்பிடிச்சு தூக்கி விடுவாங்கன்னு அர்த்தம். அப்போ அது நடக்குமா? நடந்தே தீரும். 3ஆம் இடத்துல விழுகுதா குருவனுடைய 9ஆம் பார்வை, அப்போ ஏதாவது ஒரு வழியில் வந்து நமக்கு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ தாராளமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கஷ்டத்திலும் கூட ஒரு நண்பனோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதற்கான வாய்ப்பு 100க்கு 100% நடக்கும். இதனாலே நீங்கள் ஒரு கையஷ்டான நிலைமைக்கு வருவீங்க அப்படிங்கிறது தான். அப்போது தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குருபலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கின்ற போல நாம் கவலைப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. இது ஒரு சாதாரண பொது பலன் தான். சுய ஜாதகங்களில் வந்து நமக்கான திதிவார நட்சத்திரம் கரண நாமயோகத்தின் பிரகாரம் அந்த கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறது, எந்த தசை போயிட்டு இருக்குது, ஒரு வலுவான தசை போயிட்டு இருக்குதா, சுப யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை போயிட்டு இருக்கிறதா, அதில் புத்தி போயிட்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் சுய ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம்னு சொன்னால் தெளிவான முடிவுக்கு வந்துடலாம். மற்றபடி தனுசு ராசிக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. சனி பகவான் மட்டுமே நமக்கு ஒரு பிரச்சனையாக இருப்பார். அர்த்தாசிரமம் சனியாக. கண்டிப்பாக சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஆஞ்சநேயருக்கும் நெய் தீபம் போட்டு வணங்கி வழிபட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை போடுவது அப்படிங்கிறது, சனி பகவானுக்கு எள் தீபம் போடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த நல்ல பாக்கியத்தை தரும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.